அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை உலுக்கும் தொடர் கொலை சம்பவங்கள், வேடிக்கை பார்க்கிறதா திராவிட மாடல் என்ற தலைப்புலதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில ஒரு பிரதான சாலை, மக்கள் அதிகமா புழங்கக்கூடிய ஒரு சாலையில ஒரு கொலை நடந்திருக்கு. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில பேச போறோம். எழுச்சியுரை, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம் என்ற துணியில தமிழ் தேசியத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக இந்த வலையொலி ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. உண்மையை உரக்க பேசுவதற்காக இந்த வலையொலி கண்டிப்பாக பின்தொடருங்கள். வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
வரலாற்றிலேயே நீங்க இப்பதான்டா ஒரு எதிரி எதிர்கொள்றீங்க.
தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக நெஞ்ச பதபதைக்க வைக்கக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக கொலை சம்பவங்கள் நடந்து வருது. ஏற்கனவே நடந்த கொலைகள்ல இருந்து அதை பார்த்த மக்கள் எல்லாம் மீண்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படிப்பட்ட சூழல்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு பதட்டம் ஏற்படும். அந்த சூழல்ல இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில மனோஜ் என்ற ஒரு, அவர் கஞ்சா வியாபாரி தான், பிணைக்கு கையெழுத்து போடக்காக போயிருக்கிறாரு. போயிட்டு திருப்பி வரும்போது காரைக்குடி பிரதான சாலையில ஒரு கும்பல் அவரை வெட்டி படுகொலை செய்யுது. கண்ணந்தோடமா வெட்டி படுகொலை செய்யுது. அவர் கூட போன நண்பர்களுக்கும் ஆழமான அரிவாள் வெட்டுகள் விழுந்திருக்கு. எப்படிப்பட்ட சட்டம் ஒழுங்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க? காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குது? காவல்துறை இருக்குதா? காவல்துறைன்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல இருக்குதா? அப்படி இருந்தாலும் எதுக்கு இருக்கு? சாலையில ரோட்ல கடை போட்டுருக்கவங்கள்ட்ட காசு வாங்குறதுக்கு இருக்கா? இங்க நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் கூட அவங்களுக்கு வேலை செய்ய முடியலங்க. நேர்மையா வேலை செய்ய முடியல. இந்த காக்கி சட்டையை போட்டதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நல்லா வேலை செஞ்சிருவோமாங்கிற ஒரு ஏக்கத்துல இருக்கிறாங்க. ஆனா நீங்க அவங்களையும் சேர்த்து அவங்களை மட்டுப்படுத்துற வேலையை தானே இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒருத்தன் வெட்டி படுகொலை செய்யப்படுறான், பிணையில வந்தவன் கஞ்சா வியாபாரி. அப்ப அவன் எதிர் எதிராளி என்னவா இருப்பான்? ஒண்ணு தொழில் போட்டியா இருக்கும், இல்லாட்டா முன்விரோதமா இருக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான். இன்னும் எத்தனை சம்பவங்கள் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி உங்களுடைய கருணாநிதி அவர்களுடைய பாதுகாப்பு படையில இருந்த உங்க அப்பா, உங்க அப்பாவோட பாதுகாப்பு படையில இருந்த மதிப்புக்குரிய ஐயா ஜாகிர் ஹுசேன், ஏங்க முகநூல்ல ஒரு பதிவு போடுறாருங்க, முப்பது பேர் கொண்ட கும்பல் என்னை மிரட்டுறாங்க, கிருஷ்ணமூர்த்தி என்கிற நபர் அவர் தான் இப்ப இப்பதான் இஸ்லாம தழுவி இருக்கிறாரு, அவருக்கு அந்த நிலத்தை அபகரிக்க பாக்குறாருன்னு சொல்லி ஏகப்பட்ட வழக்குகள் அவர் மேல போட்டிருக்காரு. அதனால அவர் என் மீதும் என் மனைவி மீதும் பிசிஆர் வழக்கு கொடுத்திருக்காரு. முதற்கொண்டு முகநூல்ல முழுவதுமா போட்டிருக்காரு. காவல்துறை அதிகாரிகள் உடந்தையும் போடுறாரு. அந்த காவல்துறை அதிகாரி மேல நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? சரி, ஜாகிர் ஹுசேன் ஐயா வெட்டி படுகொலை செய்யப்பட்டு விட்டார், இறந்துட்டார். இறந்ததுக்கு அப்புறம் அந்த கிருஷ்ணமூர்த்தி, அவன் பேர் என்ன, டௌஃபியா, முகமது டௌஃபின்னு நினைக்கிறேன். அந்த கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார் பட்டிங்கிற ஒரு இடத்துல நீங்க கைது பண்றீங்க. சரி, கைது பண்ணிட்டீங்க. பண்ணவன புகைப்படத்தோட சேர்த்து போடணுமா இல்லையா? இப்போ வரைக்கும் எங்க போட்டீங்க? அவங்க பையன் நாலு கேள்வி நாக்கப்படுகிற மாதிரி கேட்கிறாரு ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய மகன். அந்த கேள்விகளுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? என்ன காவல்துறையை முதல்வர் தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்க டாடி? ஏதோ என்ன கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்க? கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல பிரதான சாலை தான், அதுவும் மக்கள் அதிகமா புழங்கக்கூடிய சாலை. கொலை பண்றவன் தைரியமா பண்றாங்க.
யாரு காணொலி எடுத்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் தைரியமா கொலை பண்றேன். ஜான்ங்கிற நபர் சேலத்தை சேர்ந்தவர், அவரும் குற்றவாளி தான். அவனும் ஒரு கூலிப்படையை வச்சு கண்டந்துண்டமா வெட்டி கொல்றீங்க. இது நாடா இல்ல சுடுகாடா? அப்படி மாற்றுவதற்கான முயற்சியை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. திருப்பத்தூர்ல கொலை சம்பவம், ஒவ்வொருத்தரும் நீதிமன்றத்துக்குள்ள போய் நீதிமன்ற வளாகத்துல வச்சு வெட்டி கொலை செய்யறான். எங்க இங்க சட்டம் ஒழுங்கு இருக்கு? தொடர்ச்சியாக கொலை சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அந்த கொலைக்கெல்லாம் மூல காரணமே போதை தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? எத்தனை குற்றச்சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு தெரியுமா? நடந்துட்டு இருக்கு தெரியுமா? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் ஒவ்வொரு நாளும் பதியப்பட்டு இருக்குது. அதுல கொலைகளை இருபதுக்கும் மேற்பட்டது நடந்துட்டு இருக்குது. வாரத்துக்கு இருபது, பத்து, அஞ்சு, எட்டு, ஏழு எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? இந்த அரசாங்கங்கள் மக்களை முழுமையா ஏமாத்திட்டு, மக்களை முழுமையாக ஏமாத்தி கொண்டிருக்கு. ஐம்பது கிலோ கஞ்சா பிடிச்சோம், எழுபது கிலோ கஞ்சா பிடிச்சோம், எழுநூறு கிலோ கஞ்சா பிடிச்சோம். சரி ப்ரோ, ஏழாயிரம் கிலோ கஞ்சா எங்க போச்சு? எங்க போச்சு? மாணவர்கள் கையில கத்தி எடுத்து நாங்குநேரில வெட்டினானா இல்லையா? அப்ப சட்டம் ஒழுங்கு எங்க போச்சு? எங்க போச்சு? வேங்கை வயல்ல உங்க சட்ட ஒழுங்கு எங்க போச்சு? திரௌபதி அம்மன் கோயில்ல உங்க சட்ட ஒழுங்கு எங்க போச்சு? சேலத்துல உங்க சட்ட ஒழுங்கு எங்க போச்சு? தமிழ்நாடு முழுவதும் சேல சம்பவம், திருப்பூர் சம்பவம், கோயம்புத்தூர் சம்பவம், திருநெல்வேலி சம்பவம், மதுரை சம்பவம், வேலூர் சம்பவம், திருப்பத்தூர் சம்பவம், சென்னை சம்பவம், சம்பவங்கள் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கு. சாதனை ஒண்ணும் நடக்கலைங்க. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பது மக்களை மேலும் தொய்வடைய வைக்குது. இந்த நிலத்துல வாழலாமாங்கிற ஒரு சூழல் இருக்காங்கிற ஒரு கேள்வி எழும்புது. இந்த திராவிட மாடல் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழும்புது எல்லாருக்கும். இந்த கொலைக்கு இது போன்ற தொடர் கொலை சம்பவங்கள் நடக்காம காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். உண்மையான காவல்துறை அதிகாரிகளை வேலை செய்ய விடணும். உங்களுடைய அதிகார பசிக்கு அந்த காவல்துறை அதிகாரிகளை தீனி ஆக்காதீங்க. காவல்துறை நேர்மையா செயல்பட விடுங்க. அவங்க நேர் இந்த பிரவீன்குமார்னு ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஆட்களை வைக்காது. அதிகாரமற்ற நாம் தமிழர் கட்சிக்கார அண்ணனை பார்த்து அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அண்ணன் அமல்ராஜ் அவர்களை தாக்கினான் இல்லையா? தாக்கினான், அவன் கை வச்சுட்டு போயிட்டான். அதுக்கான பிரதிபலனை ஐயா அவர்கள் அனுபவிப்பார், கண்டிப்பா ஒரு நாள் அனுபவிப்பார். ஆனா அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் யாரு அண்ணாமலைகிட்ட போய் கெஞ்சினாரு. உங்க காவல்துறை கெஞ்சுதுங்க, பாரதிய ஜனதா அரசுகிட்ட கெஞ்சுது. நீங்க ஆனா போலிய பாஜக தான் எதிர்ப்பு, எங்களோட எதிர்ப்பு என்று பதிவு செய்றீங்க. ஒன்றிய அரசை தீர்ப்பதே எங்களோட வேலை அப்படிங்கிறீங்க. பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல கால் உண்மைதான் ஊன முடியாது. ஏன்னா தமிழ் தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் இருக்கோம். அப்படி எப்படி ஊன முடியும்? திராவிடர்களும் ஒரு நாள் ஊன முடியாது. திராவிடம் என்ற சொல்லே இல்லாமல் ஆக்குவது எங்க முதல் வேலை. உங்களோட முதல் வேலை அதுதான். எழுச்சியுரை தொடர்ந்து மக்களின் பக்கம் நிற்கும். உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.